ஊசி புது ஊசி வச்சு போடுங்க, பழைய ஊசி வச்சு போடுறியா?
புது சார்.
புது ஊசி அதுலேருந்து போட்டு எடுத்துட்டு இருக்கீங்களா? இது பூரா உங்களுக்கு புது ஊசியா? ஆ, இப்படிதான் ஒரே ஊசி தான் எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா? ஆ, இது பாருங்க, இதை பாருங்க, இதே ஊசி வச்சு சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு போட்டு அலையிறீங்கண்ணே.
இப்ப எதுக்கு நீங்க கே- சார் கேமரா எடுத்துட்டு இருக்காங்க சார்.
ஆ, இது என்ன நீங்கள் நீங்கள் என்ன ஊசி என்ன போடுறீங்க? ஊசி ஒரு பத்து ரூபா தான், சேர்த்தானே காசு வாங்குறிய? ஆ, ஒரே ஊசி வச்சு எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா?
நோண்டி நில்லுங்க.
அன்னைக்கு கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல, நீ இது என்ன ஒரே ஊசி வச்சு போட்டிருக்கிய?
சிரிஞ்சு புது சிரிஞ்சு எடுத்து போடு. நான் அன்னைக்கே சொன்னேன்ல.
ஆ, புது சிரிஞ்சு எடுக்கணும் என்ன?
அதெல்லாம் முன்னாடி இருந்துட்டு கேமரா எடுக்காங்க சார்.
அன்னைக்கு எனக்கு அப்படி தான் போட்டு விட்டியா? சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு அந்த ஊசி தான் போடுறிய?
ஆ, புதுசாப்பா போட சொன்னேன்.
எங்கே புதுசு போட்டிருக்கீங்க? இது என்னது?
கீழே போடு, கீழே போட.
இந்த ஊசி என்ன ஊசி? இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஊசி?
இங்க பாரு, இங்க வாங்க.
இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? ஆ, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல?
எல்லாருக்கும் எடுத்து போடல.
ஆ, சிரஞ்சுக்கு சேர்த்தானே காசு வாங்குறீ. இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா?
அப்படி போடல தம்பி.
ஓ, இது அப்புறம் என்ன ஊசி? இதுல தானே இப்போ எடுத்து போட்டாங்க, இப்போ இதுல தானே எடுத்து போட்டாங்க.
போட்டதை ஏமா அதில் எடுத்து போடுறேன்?
ஆ, சம்பாதிக்கல நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல நம்ம சாவணுமா?
நான் தான் சொல்றேன்ல, நான் சொல்றேன்ப்பா, சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
ஆ, சொல்றேன்ப்பா சொல்றேன்ப்பா, நீங்க சொல்லாம தான் நடக்குதா?
இது பண்ணாத தப்புதான்.
நீங்க சொல்லாம தான் நடக்குதா?
ஆயிரத்தி தடவை சொல்றேன்ல, கீழே போட.
யார் நீங்க? நீங்க எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியா? நீங்க தான் அந்த ஊசி வச்சு போட்டு சிரஞ்சு கூட மாத்தாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
சத்தியமா சொல்ல அப்படியெல்லாம் போட மாட்டேன்யா, அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
சொல், சத்தியமா நீங்க சொல்லுங்க, எல்லாம் ரெக்கார்டு எல்லாம் இருக்குது சரியா? ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியாம நடக்குமா? ஆ, உங்களுக்கு தெரியாம நடக்குமா?
டாக்டர்னே எப்படி சார்?
தம்பி, நான் இனிமேல் நடக்காது.
இப்ப நோய் வந்தா எங்களுக்கு இப்ப எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
எடுத்து போடுமா, எடுத்து போடுமா, எல்லாத்தையும் கீழே போடுமா, எடுமா, புது சிரிஞ்சு எடுமா.
எல்லாத்தையும் கீழே போடுமாவா? ஆ,
சார், நானும் சொல்லணும், எத்தனை நாளும் சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் புது சிரிஞ்சு.
இந்த ஆஸ்பத்திரியில முதலே சீதான் நடந்து நானும் ரெண்டு டைம் போட்டுருக்கேன், ரெண்டு டைம் இப்படி தான் போடுறிய.
அப்பா, அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, இது சுடு தண்ணியா? அது இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? ஆ, இது சுடு
ஒரு
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தண்ணியா?
பண்ணாதீங்க தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில போட்டு வச்சிருக்கிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்.
குழந்தைகளுக்கு கூட அதுதான் போடுறிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்ப்பா. பாயில் பண்ணி
ம், பண்ணி தள்ளுனிய.
சார், ஊசி சார் காசு வாங்குறீங்களா? காசு வாங்குறீங்க, காசு
ஊசி காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல, காசு
புது
வாங்குறீங்க
வாங்குறீல்ல.
எடுமா, டூ மினிட்ஸ் செஞ்சு எல்லாம் எத்தனை தடவை சொல்றது நானு?
ஆ, நீங்க நல்லா சொன்னீங்க. இப்ப வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது சரியா? எனக்கு எல்லாமே இருக்கு. நீங்க சிரஞ்சு முதற்கொண்டு மாத்தா போட சொல்றீங்கிறத சொல்லியிருக்காளு சரியா?
அப்படியெல்லாம் போட சொல்ல மாட்டேன்.
அன்னைக்கு போன்ல பேசணும், நான் தான் பேசினேன்.
தெரியுது எனக்கு, தெரியுது
என்னமோ நாங்க அப்படிலாம் போடல நீங்க சொன்னீங்க. இது என்ன தப்ப மேடம்? சொல்லுங்க மேடம்.
தம்பி.
அப்படிலாம் நாங்க பண்ணலன்னு சொன்னீங்கல்ல மேடம், இது என்ன மேடம்?
எடுமா, புது செஞ்சு எடுமா, எல்லாத்தையும் எடுத்து போடணும். நான் தான் எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல பூரா சாகணும்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க, அப்படியெல்லாம்
ஆ, என்ன அப்படி பேசக்கூடாதுன்னா பத்து ரூபா ஊசி தானே?
டாக்டர்னு அவ்வளவு புனிதமான தொழில் எப்படி சார்?
ஆ, பத்து ரூபா ஊசி தானே, சேர்த்தானே காசு வாங்குறியா?
எப்பா எல்லாருக்கும் நீடில் புது நீடில் தான்ப்பா.
எங்க எங்க நீடில் புண்ணு சிரஞ்சு எதுக்கு மாத்த முடிக்கிறியா? ஒரே ஆளுக்கு மாயா போட்டு போட்டு அப்படியே போட்டுருக்கேன்னா சுடு தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி.
அப்படியெல்லாம் போடல. போராச்சு. டூ மினிட்ஸ் செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தரும் ஒரு செஞ்சு போடுறாரு.
ஆ?
ஆயிரம் தடவை சொல்றேன்ல,
நல்லா புழுவாதீங்கண்ணே, வீடியோக்காக போய் சொல்லாதீங்க.
அப்படியெல்லாம் இல்லப்பா.
என்கிட்ட ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லியிருக்கு, நீங்க சிரஞ்சு அதெல்லாம் மாத்த ஆஃப் பண்ண முடியாது.
சரி, முதல்ல ஆஃப் பண்ணுங்க
நீங்க நீடலை கூட மாத்தாம அப்படியே போடுன்னு தான் சொல்றிய.
ப்ளீஸ், வேண்டாம்.
பச்சை பிள்ளைக்கு கூட அதுதான் போட சொல்றிய.
முப்பது வருஷமா இருக்கேன், நல்லா இல்ல.
ஆ? இல்லை, நான் போடுறேன், நான் போடுறேன். இல்லைன்னா வேண்டாம், நான் போடுறேன். நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல பூரா ஒரே ஊசி போடுவீங்களா? நாங்க சாவுறதா?
அப்படிலாம் போடலப்பா.
அது அப்ப இது என்னது? அப்ப இது என்னது? நாங்க சாவுறதா? அப்ப சண்டை போடுறதுக்காக வந்தோம்னா அப்ப நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நீங்க சண்டை போறதுக்காண்டியே வரல. என்ன வே-
சண்டை போடுறதுக்காக வந்தோமா? அப்ப நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நீங்க பண்ற சரியான வேலை பார்த்தல?
தம்பி,
நீங்க உள்ள வந்து கேமரா எடுக்கலாமா உள்ள?
எல்லா ஊர்ல ஆஸ்பத்திரி ஏன் எடுக்கக்கூடாது?
ஆ?
நீங்க இந்த வேலை பார்த்து நான் எடுக்கணுமா?
உள்ள இருக்கா நீங்க எதுக்கு கேமரா எடுக்கிறீங்க?
அப்ப நீங்க இந்த வேலை பார்த்து ஆ? நீங்க இந்த வேலை பார்ப்பே நாங்க எடுக்கணுமா? எடுக்கக்கூடாதோ?
ஒரு நர்ஸ் உள்ள இருக்கும்போது நீங்க
இங்க பாரு.
கொத்திக்கிட்டு போகணுமா நாங்க?
எதுக்கு கேமரா எடுக்கிறீங்க?
ஏய், ஏய்.
ஆ, ஏன் எடுக்கக்கூடாது?
ஆ, ஒரு நர்ஸ் நீங்க எதுக்கு கேமரா
ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கக்கூடாது?
இங்க பாரு. இப்போ சும்மா பிராக்டிஸ் பண்ணிட்டு வேண்டாம், விட்டுருங்க, விட்டுருங்க தம்பி.
சரி, பண்றோம் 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 பண்றோம்.
தம்பி, தம்பி, விடுங்க, சொன்னா கேளு.
இல்ல, பண்றோம். அவங்க பண்றது பண்றோம்.